தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்மை ஆள்கின்ற ஈசனே போற்றி போற்றி, எந்நாளும் உமைத்தலும் வரம் தந்தருள்வாயும் ஐயனே போற்றி போற்றி. இன்று ஆனி திருமஞ்சனம், நடராஜருக்கு அபிஷேகம், அனைத்து விதமான அபிஷேகங்களும் செய்து குளிர்விக்கின்ற நாள். தில்லை அம்பலத்தில் மட்டுமே திருத்தேரில் மூலவரே உற்சவராக உலா வரும் அந்த தேர் திருவிழா திருமஞ்சனத்துக்கு முதல் நாள் நடைபெறுவது இங்கு வழக்கம். நம் தில்லை கூத்தானின் நடனத்தை கண்டுகளிப்பதற்கு நம் சபைகளில் ஏ ஐந்து சபைகளில் ஏதேனும் ஒரு சபைக்கு சென்று நம்மளால் இயன்ற ஒரு எளிய பாடலில் அவரை போற்றி புகழ்ந்திடுவோம். அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே, ஆதி மனாதாய்மாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் வழங்கும் அம்பிகை மணாளனே, மகள் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே, எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல்லம் சிதம்பரம், எடுத்த பீடமாலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம், சிவந்த பாதம் பங்கையும் உந்தருள் நடேசனே. மண்ணிலே எடுத்த கால் என் மனதிலுமே எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே நீ முடித்துவை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துனை ஏத்தும் அன்பர் குடியிலினை சேர்த்துவை நடேசனே. ஆபாய்ந்த ஐந்து நோடும் பால் பழம் பஞ்சாமிர்தம் ஆலவாய கரும்பு தேங்கு தேன் சுகந்த நீ பயத்தை யாவையுமே நினக்களித்தேனே. அட்டநாத பூஜனம் அளிக்க வல்லான் அல்லானே, இட்டமாலையோடோடும் தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே. வில்லினால் அடிக்கவோ வீசுகள் பொறுக்கவோ மிதித்த பதிகை பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ, நல்ல பிள்ளை என்னையாளும் நாதனும் நீ அல்லவோ, நாளும் நான் படைத்த சொல்லும் பூவும் கொள் நடேசனே. ஆட நீ எடுத்தாய் அறிந்தவர் எம்புவர் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன், ஈடில்லா தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் என்னோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே. மாடுத்து விளக்க மான்றுதோறும் ஓடினாய், மதியெடுத்து சிரமிருக்க மாந்தனாய் ஏன் ஆடினாய், காலுதடுத்து நடனமாடும் காட்டில் என்ன நீ தேடினாய், கையிலே நான் எடுத்த தூபம் கொள்வாய் நடேசனே, எடுத்த தூபம் ஆதியம் ஏற்றருள் மகேசனே, இன்று நான் படைத்த யாவையுமே உண்ணுபாய் சவேசனே. தடுத்தபன்ற வினையேற்றி தாங்குவாய் சர்வேஸ்வரனே, சரணம் உனையன்றி ஏது தாங்குவாய் நடேசனே. வழிபடைக்கும் தெய்வம் வந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம், ஒளிதோறும் ஐந்து உழுந்து செய்யும் ஈசனே, ஓய்ந்து சட் நெஞ்சனைக்கண் சாய்ந்து கொள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய நம் ரூபனே, ஓதும் ஐந்து சபையில் ஆடும் பாதனை சங்கீதனை வாய்மாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே, மாறில்லா கருணை வழங்குவாய் நடேசனே. இந்த எளிமையான ஸ்லோகத்தை சொல்லி நம் ஆடும் அம்பலத்தானை வணங்கி வழிபட்டால் நம் வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு அவர் நமக்கு அருள் புரிவார். இது எனது அனுபவபூர்வமான உண்மை. உங்களுக்கு தில்லைக்கூத்தானை பிடிக்குமா, பொன்னம்பலத்தானை பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா சொல்லுங்கள். Bye bye from Sakthi Siva.